Welcome Chris land promoter. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவில் என்ஜிஓ காலனி பக்கத்தில் ஒரு அருமையான வீடு, ஒரு சூப்பரான வீடு. நாலரை சென்டில் வீட்டு மனை. நாலரை சென்டில் நாலு பெட்ரூம் கொண்ட வீட்டு மனை வீடு. நாலரை சென்ட் வீட்டு மனையில் நாலு பெட்ரூம் கொண்ட அருமையான வீடு. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. ஒரு பாருங்கள், அழகான கார் பார்க் வசதி, புதிய வீடு. உங்களுக்கு அழகான மாடலில் புதிய மாடலில் பண்ணியிருக்காங்க. மிக மிக விலை குறைஞ்ச ப்ரைஸில். மொத்தத்திலே அவங்க கேட்குறது எண்பத்தி மூணு லட்சம் மட்டுமே. என்ஜிஓ காலனி ஜங்ஷன்லேருந்து நீங்கள் ஒரு ஐம்பது மீட்டரில் இந்த வீடு இருக்குது. என்ஜிஓ காலனி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஐம்பது மீட்டரில் இந்த வீடு இருக்குது. நாலரை சென்ட் இடம், நாலு பெட்ரூம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. சுற்றிலும் வீடுகள் நிறைஞ்சிருக்கு. சுற்றிலும் வீடுகள் நிறைஞ்சிருக்கு. நல்ல பாதுகாப்பான இடம். வீடு நல்ல லீட்டு வீடு, சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடு. வெளியே ஊர் வெளியூரில் இருக்காங்க. இப்போ சேல்ஸு பண்ணணும், திடீர்னு சேல்ஸு பண்ணணும்னு சொல்லி பண்ணிரு சொல்கிறாங்க. விலை ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸ், எண்பத்தி மூணு லட்சம் மட்டுமே கேட்காங்க. வீடியோ நல்லா பாருங்கள். வியூஸ் நல்ல வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் நல்லா நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாலரை சென்டில் இந்த வீடு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, ஏன் நம்ம சொல்கிறேன்னா ரெண்டு சென்ட் ரெண்டரை சென்டில் வீடு கட்டிக்கிட்டு எண்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நமக்கு இருக்குது நாலரை சென்ட் வீட்டு மனை. அழகான வீட்டு மனையில் அழகான வீடு, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பெரிய வீடு, நாலு பெட்ரூம் கொண்ட வீடு. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு நம்ம சொல்கிறது என்னென்னு, எல்லாமே நம்ம போடுறது எல்லாமே சூப்பரான வீட்டு மனைகள், சூப்பரான வீடு, விலை குறைஞ்ச ப்ரைஸில் வீடுகள் தான் நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். CHRIS LAND PROMOTER Kanyakumari மாவட்டத்தில். இந்த வீடை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்ஜிஓ காலனி பகுதியில் நீங்கள் வாங்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். தயவு செய்து ஏஜெண்ட்டு வியாபாரிகள் நீங்கள் கால் பண்ணாண்டாம். தயவு செய்து நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் மட்டும் கால் பண்ணுங்கள். இந்த CHRIS LAND PROMOTER இந்த சேனலே உங்களுக்கு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்காக மட்டும்தான் நம்ம வச்சுருக்கோம். அதை புரிஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER YouTube channel. நம்ம நா நாகர்கோவில் என்ஜிஓ காலனியில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. மெயின் ரோட்லேயே நம்ம ஆஃபீஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கு வரணும், நேராக பேசணும் விருப்பப்பட்டாலும் நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வரலாம்.
CHRIS LAND PROMOTER. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும் நமக்கு.